முருங்கைக்காயை எப்போ பறிக்கலாம் பறிக்கலாம்னு இந்த கோயிலுக்கு போனது வந்து அப்படியே காத்துக்கிட்டு இருக்கிறாருங்கம்மா.
இந்த எனக்கு இந்த கையில் தான்
ஓ
நான் ஊருக்கு வந்தோடனே காலைல குழம்பு ரெண்டு ரெண்டு கொடுத்துட்டியா புடுங்கிட்டியா பூரம் புடுங்கிட்டியா எனக்கு ரெண்டு கொடுத்துட்டியா?
வா, இன்னும் நீ அங்கே போயிருடி. நல்லா இருந்துச்சாத்தா? ஆ
ஊருக்கு வந்தோடனே காலைல குழம்பு வச்சு காய் சூப்பராக இருக்குது.
எப்படி இருந்துச்சு காய்?
அது கொழுப்பு கணக்கா.
கொழுப்பு கணக்கா எல்லாத்துக்கும் வா, கூட்டு வா.
ஆ
அப்படியே கொழுப்பு கணக்கா இருக்குதாம்மா, ஆட்டுக்கறி கொழுப்பு கணக்கா. ஏத்தா நல்லா கறி மாதிரி இருக்கு, சூப்பராக இருக்கு, சாப்பிடலாம். தேங்காய் அரைச்சி ஊற்றி ரெண்டு சின்ன வெங்காயம் போட்டு ஜீரகம் எல்லாம் போட்டு அரைச்சி ஊற்றி வச்சோம்னு வச்சுக்காத்தா அப்படி இருப்பா குழம்பு.
ஆ தேங்காய் அரைச்சி ஊற்றி சோயா பீன்ஸ் ஒரு ஐம்பது வாங்கி போட்டு போட்டு ரெண்டு முருங்காய் போட்டு வச்சு சீக்கிரமாக வைக்க முடியும்.
ஆ சோயா பீன்ஸ் ஐம்பது வாங்கி போடணுமா? ஆ ஆ
ஊருக்கு வந்தானுக்கு
நீ என்னென்ன போட்டு வச்சம்மா?
சோயா பீன்ஸ் ஒரு ஐம்பது போட்டு தேங்காய் அரைச்சி ஊற்றி வெங்காயம் எல்லாம் தக்காளிலாம் வதக்கி அரைச்சி ஊற்றி வச்சேன்.
ஐம்பது. ஆ நல்லா இருந்துச்சா?
ம்
நாங்களும் பச்சையாக தான் வைப்போம், நீ தான் அரைச்சி ஊற்றி வைக்கிற.
நான் வதக்கி எண்ணெய் வதக்கிறது இல்லை.
சூப்பராக இருந்துச்சு இல்லை காய்? எப்படி இருந்துச்சு பார்த்தியாத்தா?
காய் நிறையா இருந்துச்சு, நிறையா வந்துச்சு.
ஆமாம்,
நிறையா பிடுங்கி போட்டேன்.
எல்லாத்துக்கும் ஆளுக்கு ரெண்டு காயாக கொடுத்துட்டு சொல்லிட்டு வா
ஆமாம், அந்த பிள்ளையும் பிடுங்கி போச்சு, பரவாயில்லை.
வா சாமி. நாங்கள் இப்போ இன்னைக்கு பறிச்சு குழம்பு வச்சுட்டு அத்தா கொஞ்சோண்டு குழம்பு வச்சுட்டு, ஆமாம் கொஞ்சோண்டு வெங்காயம் தக்காளி போட்டு வணக்கி நல்லா கிரேவி மாதிரி வச்சு தின்னுட்டு படுத்துக்கணும்.
ஆ எல்லாம் இருக்கலாம், பறிச்சு வைங்க.
ஜாமன் நேற்று அந்த குழம்பு தான் வச்சுங்க.
நல்லா.
ஏன் ஏன் தண்ணி எப்போ வந்துச்சுன்னு எப்போ துவைச்சு நீ?
ஐயா
ஆ
ஐயா ஒரு வாரமா தண்ணி வரலங்க ஐயா, துணி சேர்ந்து போயிட்டுங்க ஐயா.
ஆ நிமிந்து நில்லு. ஆ
அதனால இன்னைக்கு தண்ணி வரையுங்க ஐயா.
ஆ
துணியை ஊற வச்சுட்டுங்க ஐயா. அழுக்கான அழுக்குங்க ஐயா.
அழுக்கான அழுக்கு, அழுக்கு சேர்ந்ததுனால தான் அழுக்கான அழுக்குன்னு வருது.
ஆமாங்க ஐயா.
அழுக்கு இல்லாமல் இருந்தால் நேரம்
அது துணி அதுக்கு போடாம இருக்க முடியுங்களா ஐயா?
புரியல.
துணி
கேட்ட எதுக்கு பேசுறியா? என்ன கேட்டால் என்ன பதில் பேசுற? துணி போடாம சும்மா அழுகு யாரா சொன்னாங்களா உன்னையா?
அப்புறம் அழுக்கு சேர்ந்துடா என்னங்க ஐயா பண்றது?
அழுக்கு சேரும். எப்படி பதில் பேசுறா பர்மானம் கட்டவ? என்னடின்னு கேட்டதுக்கு அதுக்கும் துணி போடாமல் இருக்க முடியுமாமா? துணி போடாமல் சும்மா அப்படி சுத்து பிறந்த மேலே சுத்துனவன சொன்னாங்க. ஆளும் மண்டையும். எங்கடி அவன் நாகரிகமாலா?
அவங்க எங்கேயோ வெளில போயிருக்காங்க ஐயா.
எங்க
என்கிட்ட எதுவும் சொல்லிட்டு போலங்க ஐயா. உங்கள்கிட்ட சொல்லியிருப்பாங்களே, உங்க சின்ன மருமகள்.
என்கிட்ட எங்க சொன்னான்? நீ நடுமருமவளா?
நான் நடுமருமகள் வரமாட்டேங்க ஐயா.
ஆ ஆள் இல்லை, இருந்தா தானே வருவேன், இல்லாட்டி வந்துருவா. அதுவும் என்ன சொல்றது? ஆமாம், என்னவோ இன்னைக்கு கருக்காப்பள்ளி தண்ணி ஓடி ஓடி தூக்குறாமா, நல்ல தண்ணி வரவும் அம்பிட்டு வேகமாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறா. எப்போ வேலை செய்ய? ஏய் நீ ஏன் நின்றுக்கிட்டு இருக்க? துவைங்க சாமி, தண்ணி வரையில.
அப்புறம் செமந்துட்டு கிடக்கணும் பைப்பில் போய். ட்ரம்மில் பிடிச்சி வச்சுட்டு கீழே போகிற தண்ணியை பிடிச்சி வைங்க, தண்ணியை வீணாக்காதீங்க. ஆமாம், ஆங்காயா ஆங்காயா ஆங்காயான்ட்டு பெரியசாமி மாமன் சும்மாவே இருக்கிறது இல்லை, சும்மா நாச்சுக்கு எப்போ பார்த்தாலும்.
ஆங்க ஆயா.
இவளுக்கு பேர் வந்து நான் ஆதிரான்னு வச்சா செல்லக்கிளி வச்சிருக்கிறா பெரியசாமி மாமனா. ஏன்டி இந்த பேர் வச்சிருக்கிறமான்னு கேட்டா அவங்க தா மாமா அப்படித்தான் இருப்பாராம்மா, வயசுல உன்ன மாதிரியே இருந்தாராம்மா அவரு.
அட்டாச்சுங்க ஆயா. ஆமா.
ஆ சரி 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 சரி. ஏம்மா கோயிலுக்கு போயிருந்தோம், அங்கிட்டு பாட்டு போட்டாங்க, ரேடியா போட்டாங்களா, சவுண்டு கேட்கணும்னு அங்கிட்டு வந்துட்டோம். கோயிலுக்கு போயிருந்தோம்மா. ஏய் கும்மா அது இருடி சத்த நேரம், மெதுவாக பைய தோற தண்ணியை மட்டும் பிடிச்சி வச்சுக்க, வீணா பேர போகுது அப்படின்னு சொல்லிட்டு சரி இங்கிட்டு தான் வாடி. ஆமாம் வழுக்குது, நீ விழுந்தாலும் பரவாயில்ல, செல்லக்குள்ள போட்டுவாரு, அவதான் பொழைக்கிற பொழப்பு. ஏ கருக்காப்பள்ளியே தண்ணியை பிடி சீக்கிரம்,
இது பாரு குனிஞ்சு தலை நிமிருவாங்க.
குடிச்சு குடிக்கிறதுல ஊத்து, நீ பாட்டுக்கு என்ன ஊற்றிட்டு போயிடாது அப்படின்னு சொல்லிட்டுமா அங்கிட்டு ஒரு ரேடியோ சத்தம் கேட்குது, அந்த பக்கம் வந்துட்டேன். அப்புறம் சரின்ட்டு பூக்குழி இறங்குறாங்க கோயிலில், குண்டம் இறங்குறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடி ஓடணுமே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போய் இன்னைக்காவது போய் முன்னாடி போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகாதானபுரம் கோயிலுக்கு போனோமா. கோயிலுக்கு போன வேகத்தில் என்ன ஆகி போச்சுன்னா, சயாவும் கேட்ட அந்த கேள்வி என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு சொன்னா கூட நல்லாயிருக்கும், திருப்பி அப்புறம் ஒரு தடவை வந்து கேட்பாளுங்க. சரி தண்ணி பிடிக்கிறா கூட நம்மளே பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு நாங்கள் வருஷம் வருஷம் போவோமா. வருஷம் வருஷம் குண்டம் இறங்க போகும்போது என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா உட்காந்துக்கலாம், அப்படியா பேசிக்கிட்டே இருப்பாளுங்க. ஆ மெதுவாக அப்படியே அழைச்சு விடு. ஆமாம் வா மேலே நானும் போட்டுட்டு வா, வந்தால் தான் இந்த கதையெல்லாம் சொல்லணும். ஆமாம் நீ தண்ணியை பிடிச்சிட்டே வா உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் உட்காரு, இந்த வார்த்தையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு நல்லா பிடிடி ஆ அப்படின்னு சொல்லிட்டு குண்டம் இறங்க போனோம்லடியே. குண்டம் இறங்க போகும்போது எப்போவுமே வருஷம் வருஷம் நாங்கள் போய் அந்த குண்டம் இறங்கும் போது தான் போவோம். இந்த தடவை என்ன பண்ணிடல, சரி நம்ம முன்னாடி போய் நின்றுக்கலாம் நம்ம அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி போயிட்டேன். நீங்கள் ஆ புரியல, இதை வந்து இதை உன்னை கேட்க சொன்னாங்களா?
ஆமா, எனக்கு ஒரு டவுட்டு. நீங்க இறங்க மாட்டீங்க. நீங்க இறங்க மாட்டீங்க.
நான் வந்து என்ன சொல்லி வேண்டுதல் வச்சிருக்கேன்னா, என் பிள்ளைங்க எல்லாம் இறங்கி வருவாங்க ஆத்தா, நீ நல்ல வழி காமின்னு நான் வேண்டி வச்சிருக்கிறேன்.
ஆ. ஆ, நீங்க இறங்க மாட்டீங்க.
நான் வேண்டுதல் வைக்கல, வேண்டுதல் வச்சா தான் இறங்க முடியும். அங்கே இறங்க முடியல, தொட்டியத்தில் இறங்கணும், அதுவும் போய் அடுத்த வருஷம் இறங்கணும், நீ வரணும் அப்படின்னு சொல்லிட்டுமா. சரி குண்டம் இறங்க இறங்க போகிறாங்க, நம்ம முன்னாடி ஐம்பது தடவை நடப்பாளுங்க. போய் எடுத்துக்கிட்டு பேக்கை தூக்கிட்டாங்க ஆமாம் வீசுனதா.
போடி அந்த பக்கம்.
சரின்னு சொல்லிட்டு குண்டம் இறங்கலான்னு சொல்லிட்டு போகலான்ட்டு போனோமா. போகும்போது என்னாச்சுன்னா, நான் செல்லக்கிளி அப்புறம் வந்து அவ பேர் என்னடி, தூதுவளை எல்லாம் போயாச்சு. வேக வேகமாக ஓட்ட ஓட்டமாக ஓடிட்டோம். ஓடலாம்னு சொல்லி ஓடும்போது நான் என்ன பண்ணேன், எப்போ பார்த்தாலும் நம்ம வந்து குண்டத்துக்கு வந்து இறங்கும்போது எல்லாரும் போகும்போது தான் நம்ம சேர்ந்து போகிறோம். சரி, இந்த தடவை முன்னாடி போய் நம்ம நின்று பார்த்துக்கலாம், வர்றவங்க எல்லாத்தையும் பிடிச்சி கை தூக்கி மேலே எடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டோம். போய் பார்க்குறோமா, ஒரு இருபது அடி, நான் ஒரு ஒரு நாற்பது ஐம்பது அடி இருக்கும். அவ்வளோ தூரத்துக்கு நாங்கள் போயிட்டோம். இவங்க இப்படி வந்துட்டு இருக்கிறாங்க. திபு திபுன்னு எரியுதுன்னா கங்கு, ஆ நெருப்பு நல்லா எரிஞ்சு கன கனன்னு இருக்குது, குமிச்சு வச்சிருக்கிறாங்க.
ம். சரியான கங்கு.
எங்கம்மா வந்துட்டீங்க, எங்க ச கரகம்லாம் எங்கே வந்துருச்சுன்னு கேட்டாங்க. கரகம் பக்கத்தில் வந்துருச்சுமா அப்படின்னு சொன்ன உடனே அந்த கங்கை தட்டி விட்டுமா நெருப்பை நல்லா எல்லா பக்கம் பரப்பி விட்டு, ஆடாடாடாடாடாடாடாடா, ம் பெரிய வெங்காயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பெரிய வெங்காயத்தை உரிச்சு போட்டால் எப்படி மின்னு மின்னுன்னு மின்னும், அந்த மாதிரி மின்னிக்கிட்டு இருக்குது. தக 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 தகன்னு மின்னுது. ஐயோ, இத்தனை நாளா இத்தனை வருஷமா அந்த பத்து பதினஞ்சு வருஷமா நம்ம அந்த கரகத்துக்கூடயே வந்ததுனால எல்லாம் பரப்பி வச்சிருப்பாங்க. அந்த இடத்துல போனதுக்கப்புறம் இறங்கி வருவாங்க, நமக்கு தெரியாது. இன்னைக்கு நம்ம கண்ணுக்கு முன்னாடியே அதை பரப்பி விட்டு இவ்வளோ தூரத்தில் பக்கத்தில் வரவோ, ஆத்தா அங்காள பரமேஸ்வரி யாருக்கும் எந்த குறையும் வரக்கூடாது சாமி, எல்லாம் நல்லபடியாக இறங்கி வந்துடணும் அப்புறம் இந்த வருஷம் நம்ம கண்ணார பார்த்துட்டோம் இல்லையா, அந்த ஒரு பயம். அப்புறம் சரின்னு சொல்லிட்டு வந்துட்டாங்க. எல்லாம் பரப்பி விட்டு நைட்டாக வச்சுட்டாங்க. வந்ததுக்கப்புறம் அந்த கரகத்தை தூக்கிட்டு வரவங்க அந்த கோயில் ஆடுற மருளாடுற மருளாளி திருநங்கை வினோதினி அவங்க பேர். அவங்க தான் ஃபஸ்ட்டு அந்த கரகத்தை தூக்கி வராங்க. கரகம் தூக்கி வரும்போது நான் மட்டும் இல்லை, அந்த இடத்துல அந்த அத்தனை பேருமே அழுதுட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கண் பார்வையில் தட்டி விட்டு அது வந்து ரொம்ப கொஞ்சம் நேரம் ஆகிட்டா கூட நமக்கு தெரியாது. அதாவது அந்த சாம்பல் பூத்த மாதிரி இருக்கும், அது கூட வந்து ஒரு மறைமுகமாக தெரியும் நமக்கு. ஆனால் இது வந்து அப்படியே கரகம், யார் இது பூக்காரியா
ஜெயாம்மா.
அப்படின்னு சொல்லிட்டு உசிலம்பட்டி போயிட்டு அந்த கதையை இன்னும் பேசுவான். அவட்ட ஊரில் கோயிலுக்கு கும்பிட்ட கதையை எல்லா ஊர்ல தான் கும்பிட்றாங்க.
ஆமா. இவ நேத்து பொழுதுனைக்கும் பேசிட்டே தான் இருந்தா.
அந்த கதையை தானா? கோழி அடித்தேன், ஆடு அடித்தேன், மற்றவங்களாம் அடி
ம். ஆடு அடிச்சேன், மத்தவங்களுக்கு போட்டேன், நானும் சாப்பிட்டேன்.
இதே நான் என்ன
எத்தனை காலையிலேருந்து நைட்டு வரைக்கும்.
அந்த கோயிலுக்கு கும்பிட்ட பகுமானம் ஆளுக்கும் சாமி கும்பிடாம இருக்கிறாங்க.
ம்.
அவள் வரட்ட அப்புறம் பேசிக்கலாம், நீ என்கிட்டயே பேசிட்டு போய் அவகிட்டே போய் அங்கே சிங்சாங் போட்டுறாத, அப்படியே ஏற்றி போய் மூஞ்சோட அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தா பல பலன்னு இருந்துச்சுமா. அப்போ எல்லாருமே அழுதுட்டோம். என்ன அழுதோம்னா, எங்கள் கூட இருந்தவங்க எல்லாருமே, கலாமாவாக இருக்கட்டும், செல்லக்கிளியம்மாவாக இருக்கட்டும், இவங்க பவளக்கொடியாக இருக்கட்டும், எல்லாருமே அழுதுட்டோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, பல பலன் நம்ம முன்னாடி இப்படி கங்கு இருக்கும்போது எப்படி புள்ள இறங்கி வருவாளோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது அந்த கரகத்தை தலையில் தூக்கி பூ கொஞ்சோண்டு கொடுத்தாங்க. அந்த பூவை எடுத்து அந்த பூக்குழியில் குண்டத்தில் அப்படி போட்டுட்டு இறங்கி அவள் பாட்டுக்கு வர்றாம்மா. அவள் பாட்டுக்கு மொத்த முதல்ல வர்றாங்க இல்லையா அப்படிங்கும்போது அவள் பாட்டுக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பசங்க வர்றாங்க, எல்லாருமே வராங்க. அதில் உள்ள சின்ன குழந்தைங்க வர்றாங்க, நம்ம பிள்ளைங்க அழகு போட்டு நடந்து வராங்க. எல்லாரும் நடந்து வரும்போது அந்த ஆத்தா அங்காள பரமேஸ்வரி நாங்கள் மனசார வேண்டிக்கிட்டோம், யாருக்கும் எந்த ஒரு குறையும் வரக்கூடாது சாமி அப்படின்னு. என்ன பாருங்க, நமக்கு தெய்வம், அதாவது கடவுள் இல்லைன்னு சொல்கிறவங்கள நம்ம வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. சாமி நம்ம முழுமையாக நம்புறவங்களுக்கு வந்து அந்த ஒரு ஒரு துளி பட்டாவே, ஒரு நெருப்பட்டி தீப்பெட்டி இப்படி கொளுத்தும் போது கூட இப்படி பட்டா கூட இருந்தது நமக்கு அந்த இடம் கொப்பளிச்சு போய் புண்ணாயிருக்கு. அந்த குண்டத்தில் அவ்வளோ பெரிய நெருப்பில் இறங்கி வர்றாங்க. அந்த ஆத்தா அங்காள பரமேஸ்வரி எல்லாத்துக்கும் அந்த முந்தானை இப்படி விரித்து அந்த அம்மா ஏற்றுக்கிட்ட மாதிரி அவ்வளோ அழகாக யாருக்குமே எந்த ஒரு குறையும் இல்லாமல் அவ்வளோ ஒரு சுத்தமாக அழகாக இறங்கி வந்தாங்க. மெதுவாக இறங்கி வந்தாங்க. பிள்ளைங்க எல்லாரும் அழகு போட்டவங்களா இருக்கட்டும், கோயிலில் இருக்கவங்களா இருக்கட்டும், எல்லா மக்களும் அவ்வளோ பொறுமையாக நடந்து வந்தாங்க. அந்த ஆத்தா அங்காள பரமேஸ்வரி எல்லாத்துக்கும் பக்கத்துணையாக இருந்து பாதுகாத்து அவ்வளோ அழகாக கொண்டு வந்துட்டாங்க. இது எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பாதி தூரம் வர வர கொஞ்சம் தூரம் வந்துட்டோம். கொஞ்சம் தூரம் வந்ததுக்கப்புறம் சிலைக்கிளியில் சிலைக்கிளி சொன்னேன், அடியே நீ வருஷ வருஷம் இப்படி வார, இந்த தடவையாவது முன்னாடி போடின்னு சொல்லி ஒரு பையன் கூட வண்டியில் ஏற்றி விட்டேன்.
ம்.
வண்டியில் ஏற்றி விட்டுமா குண்டமும் இறங்கிட்டாங்க. குண்டம் இறங்கியாச்சு, கோயில் நோம்பி கும்பிட்டாச்சு, எல்லாம் முடிஞ்சு சாயந்தரம் கும்மி பாட்டெல்லாம் பாடி முடிச்சுட்டு கடைசியில் பார்த்தா பன்னெண்டே முக்காலுக்கு வாரா ராத்திரி.
தெரியும், அவங்க வண்டியில ஏறப்ப எனக்கு தெரியும். பன்னெண்டே முக்கால்.
என்னாடின்னு கேட்டதுக்கு, என்னாடி இப்படி லேட்டாக ஏண்டி இங்கே குண்டத்துக்கு மனசு வந்து எங்கடி போன, கோயிலே உன்னை காணோம் அப்படின்னு கேட்டதுக்கு கேட்ட உடனே சட்டா சட்டான்னு அரைஞ்சிட்டானா.
உங்களேவா?
அப்புறம் நான் பிடிச்சி இடிச்சு ஒரே இடி ஒரு எத்து எத்தி தள்ளி விட்ட உள்ளார கோயிலுக்குள்ள. என்னடி எங்கே போனேன்னு கேட்டதுக்கு இப்படி பிடிச்சி அடிப்பியா நீ? மானம் கட்டவலை, மந்த சிரிச்சவலை, ஊரு சிரிச்சவலை, உலகம் சிரிச்சவலை, வாய்க்கால் சிரிச்சவலை, குட்டம் சிரிச்சவலை, ஆறு சிரிச்சவலை, குளம் சிரிச்சவலை, கண்ணாறு சிரிச்சவலை.
நல்லா தானே செஞ்சிருக்காங்க உங்கள அடிச்சது.
என்ன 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 நல்லா செஞ்சா? என்னடி ஒரு பையன் கூட சரி போயிட்டு போறான், நடக்க முடியலங்கிறான், செருப்பு வேற அந்த போச்சு, அவ்வளோ தூரம் கல்லு புல்லா கிடக்குது ரோட்டுங்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு சரி வாடி இந்த பையன் கூட வண்டியில ஏறி போய் கோயிலுக்கு போடின்னு சொல்லி கேட்டதுக்குமா இந்த கோயிலுக்கு வாடின்னு சொன்னதுக்கு எங்க போயிருக்கிறான்? ஆ அவெல்லாம் என்ன ஒரு பொம்பளை அவெல்லாம் நான் கேட்கறேன்.
அத சொல்லுங்க.
அந்த பையனுக்கு தான் தெரியல இந்த கோயில் இறக்கி கொடுப்பா அப்படின்னு சொன்னதுக்கு. இங்கே விட்டுட்டு இருபத்தஞ்சு கிலோமீட்டர் தாண்டி போய் இன்னொரு கோயிலை குண்டம் இறங்குறாங்க. அந்த கோயிலுக்கு அவன் கூட போயிருக்கிறான்னா அப்போ இவளுக்கு என்ன மவுசில் போயிருப்பா, என்ன பெருமையில போயிருப்பா? அந்த பையனுக்கு தெரியாது நீ எந்த கோயிலுன்னு.
ஆ.
அங்காளம்மன் கோயிலில் கொண்டு போய் இறக்கி கொடுன்னு சொல்லணுமா இல்லையா? அவ அவன் ஏறி உக்காந்த உடனே என்ன நினப்பில் போனாலும் தெரியல.
ஆமா.
அந்த குண்டத்துக்கு போயிட்டு வந்து என்னைய வந்து அடிக்கிறான். அவன் கூட ஏன் ஏற்றி விட்டேன்னு. இந்த கோயிலை தாண்டி தான் இப்படி போற, இந்த கோயிலை தாண்டி போகும்போது தம்பி நான் இறங்க வேண்டிய இடம் இந்த இடம் தான், நாங்கள் இறக்கி விட்டுருப்பான்னு சொல்லணுமா சொல்லக்கூடாது அந்த பையன்கிட்ட? ஆ நல்லா மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருந்தாங்கன்னா நாலு பக்கம் போறவ வாரவ சிரிச்சது பிடிச்சதோ பேசுனது பிடிச்சதோ தெரியல, அவங்க கூட ஏறி போயிட்டாமா. போயிட்டு வந்து என்னைய பிடிச்சி அடிக்கிறாடியே கருக்காப்பள்ளியே.
அடிச்சுட்டாங்களா?
அப்புறம்
அட பரவாயில்லைங்க நானு அடிச்சது.
கொடுத்த நாலு அவளை நான் என்னைய கட்டணமாக அரையிறான்னா என்னடி இப்படி போயிட்டு ஏதாவது சொல்லிட்டாந்து அடிக்கணும்.
யார் அவங்களேவா? ஆ.
பிடிச்சி நல்லா இடுப்பு இடுப்பா போட்டு நோ இப்படி இப்படித்தான் இங்க வா.
எப்படி அரைஞ்சாங்க? ஐயய்யோ! சொல்லி காமிச்சா ஏன் என்னைய அடிக்கிறீங்க போட்டு?
நீ தானே கேட்ட எப்படி அரைச்சாங்கன்னு.
கொஞ்சம் ச இப்படி கா இப்படியாவது பண்ணுங்க.
இப்போ இங்க வா, கிட்ட வா.
ஆஹா, என்னைய அடிக்காதீங்க.
ஆ இப்படிதான் சாமி வா சொல்லித்தரேன்.
இப்படி எப்படி?
இங்க வா.
அப்படி கூத்தாகி போச்சு அன்னைக்கெல்லாம். பெருங்கூத்து அருங்கூத்தாகி போச்சு. என்ன செய்யா மம்மங்கானா?
காண தண்ணி வந்து பிடிச்சிட்டு இருப்பாங்க. கூப்பிட்டுங்களா?
ஆ வேணாம், ஒரு மணி நேரம் அவ கதையை பேசிட்டு இருப்பா, விடு.
கூப்பிட்டுங்களா?
சாயந்தரம் வாரத்தை பேசிக்கலாம். அப்படி கூத்தாகி போச்சுமா. இந்த செல்லக்கிளியெல்லாம் பார்த்துட்டு இன்றைக்கெல்லாம் வரைஞ்சு போய் பார்த்துட்டு தான் இன்றைக்கி இருக்குது பாருங்க. ஆமாம், தொடர்ந்து வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ஆமாம், நன்றி.
மற கிளிக் பண்ணுங்க.